பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். இன்றைக்கு நம்முடைய ஆவி உற்சாகம் உள்ளதா இருக்கும்படியாகத்தான் தேவன் நம்மளுக்கு துதிக்கிற அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஏன் நம்முடைய ஆவி முறிந்த ஆவியின் அனுபவத்துல கடந்து போறோம்? தேவனை துதிக்க, தேவன் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஆராதிக்கிற அந்த ஆராதனைக்கு தடை வருகிறது. நம்ம எல்லாருமே துதிக்க ஆராதிக்க விரும்புகிறோம், ஏதோ ஒரு தடை வருகிறது. இன்றைக்கு அந்த தடையை நீங்க தான் எடுத்து போடணும். அந்த தடையை எடுத்து போட்டு அவரை சந்தோஷத்தோடு ஆராதனைங்கிறது என்ன தெரியுங்களா? தேவ சமூகத்துல எனக்கு உண்டான அற்புதத்தை செய்யணும், நன்மையை செய்யணும், அது ஒரு புறம் நம்ம கேட்கிறோம். ஆனால் முதலாவது தேவனை உயர்த்தி, என் வாழ்க்கையில வந்தீங்களே, என்னை தேடி வந்தீங்களே, அதற்காய் நன்றி நன்றி என்று சொல்லி அவரை துதிக்க துதிக்க ஒரு மனமகிழ்ச்சி உங்கள் இருதயத்தை நிரப்பும். கர்த்தருக்குள்ள எப்பொழுது அந்த மனமகிழ்ச்சியை நம்ம காத்து கொண்டோம்னா நம்ம உடலுக்கு தேவையான எல்லா ஔஷதமும் அதில் இருக்குது. நான் ஒரு நல்ல ஒரு சாட்சியை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு ஊழியக்காரர் நடத்தின ஒரு கூட்டத்தில் அவர் ஆண்டவரை துதித்து ஜனங்களை ஆராதனை நடத்தி கொண்டே இருக்கிறார். ஒரு நேரம் வருகிறது, அரை மணி நேரம் ஆயிருச்சு. திரும்ப ஆவியானவர் சொல்லுகிறார், தொடர்ந்து தொடர்ந்து ஒரே பாட்டை திரும்ப திரும்ப பாடுங்கன்னு சொல்லி அந்த பாடல் பாடுகிற வேளையில ஒரு மணி நேரம் அந்த பாடலை பாடுறாங்க. அந்த இடத்துல இருந்து அநேகர் சுகமடைகிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். நம்முடைய மனது நல்ல தேவன் கொடுக்கிற அந்த மகிழ்ச்சினால நிறைந்திருக்கும்படியாய் பாதுகாத்து கொள்ளுங்க. சில வேளைகளை அதை நம்ம பாதுகாக்கணும். மனமகிழ்ச்சியை குலைக்கும்படியாய் நம்முடைய சிநேகிதர்கள், சிநேகிதிகள், உறவினர்கள் சில காரியங்களை கொண்டு வரலாம். குடும்பத்துல மனமகிழ்ச்சி இருக்கணும்னா குடும்ப தலைவனும் குடும்ப தலைவியும் ஒரு மனத்தோடு அந்த மனமகிழ்ச்சியை காத்து கொள்ளணும். வெளியிலிருந்து வருகிற யாராலும் உங்க மனமகிழ்ச்சி பாதிக்கப்படக்கூடாது. ஒரு குடும்பத்துல மனமகிழ்ச்சி பாதிக்கப்பட்டால் அநேக நோய்கள் வர வாய்ப்புண்டு, அநேக பிரிவுகள் வர வாய்ப்புண்டு. அந்த மனமகிழ்ச்சியை காத்து கொள்ளுங்க. இன்னைக்கு தேவன் நமக்கு அன்பும் பலனும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பயத்தின் ஆவியை கொடுக்கல, முறிந்த ஆவியை கொடுக்கல, எலும்புகள் உலர பண்ணும்படியான ஆவியை கொடுக்கல, பலனடையும்படியான ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆக இன்றைக்கு எந்த காரியங்கள் தேவனை துதிக்கிறத ஆராதிக்கிறத உங்களுக்கு தடை செய்கிறதோ அதை கண்டுபிடிங்க. அந்த தடைகளையெல்லாம் எடுத்து போட்டு மனதார முதலாவது தேவைகளை ஆண்டவரிடத்துல சொல்வதற்கு முன்பாக நம்ம படைத்த ஆண்டவருக்கு நம்முடைய தேவை என்னன்னு தெரியும்.
கர்த்தர் தான் நம்மளுக்கு பிள்ளைகளை கொடுத்தார். நம்மளை பிள்ளைகளை எப்படி வளர்த்து ஆளாக்கணும், அவங்க என்ன நிலைமைக்கு கொண்டு வரணும், எப்பொழுதும் பிள்ளைக்கு திருமணம் செய்யணும், எப்போ பிள்ளைக்கு ஆண்டவர் குழந்தையை கொடுக்கணும், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். அது எல்லாம் தேவ சமூகத்தில் வைத்து மனமகிழ்ச்சியோடு அவரை துதிக்க துதிக்க இன்றைக்கு அந்த நல்ல ஔஷதம் உங்களை சந்திக்க போகிறது. எத்தனையோ நாட்கள் துதிக்கிறதுல ஆராதனையில் இருந்த தடைகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது உங்களுக்கு விலகுகிறது. அந்த துதித்ததின் ஆவிய, அந்த மனமகிழ்ச்சியின் ஆவிய, அந்த ஆராதனை தேவனை உயர்த்தி ஆராதிக்கிற அந்த ஆராதனையின் அபிஷேகம் உங்கள் மேலே கடந்து வருகிறது, உங்கள் ஸ்தலத்துக்குள் கடந்து வருகிறது. தேவனை உயர்த்துகிற அந்த துதி, அந்த ஆராதனை உங்களுக்குள்ள பெருகட்டும். அந்த மனமகிழ்ச்சி உங்களை நிரப்ப நிரப்ப அது உங்களுக்கு நல்ல ஔஷதமா இருக்கும். கர்த்தர் உங்களை பலப்படுத்தணும், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும். எல்லா கண்கள் பார்க்கும்படியா கர்த்தர் உங்களை உயர்த்த போறாங்க. நீங்க பலத்தின் மேல் பலனடைய போறீங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்களுக்காக செய்கிறார். God bless you.